குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தன ராசியிலே பயிற்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்வளிக்கப் போகிறார் அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் குரு என்பவர் தனக்காரகர் புத்திக்காரகர் ஞானி ஆசிரியர் அறியாமையை போக்குபவர் அதே நேரத்துல வழிகாட்டி மிகச்சிறந்த வழிகாட்டி அறிவுரை கூறுபவர் இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு குருவில்லாத வித்தை பால் அதே நேரத்துல குருவர்கள் இல்லையே திருவருள் இல்லை குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார் குருவை பார்த்தவர் குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள் குருதான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு மங்களகரமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருதான் வலிக்கிறார் குருவோட நிகழ்வு குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதுலாம் குருவால தான் நடக்குது அப்படிப்பட்ட குறு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது குரு வார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பயிற்சியால் பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறால் அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம் மகர ராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சி எவ்விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பாக்குறோம் மகர ராசியை பொறுத்த வகையில குரு அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்புலதான் இருக்காரு என்ன மாதிரி உங்களுக்கு குருவோட மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கடந்த மூன்று வருடமாகவே நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு ஏற்படுதுங்க அப்போது மட்டும் இல்லைங்க உங்களை பொறுத்த வகையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஜென்மச்சனி பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகிருச்சு விலகினாலும் வாழ்க்கை நல்லா இல்லை ஒரு முன்னேற்றம் இல்லை ஒரு பொருள் வரவு தன வரவு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விதத்துல ஒரு அதிர்ஷ்டத்தை தர போறார் இந்த குரு பகவான் குரு பயிற்சியாலையும் பார்வை பலத்தாலையும் பார்த்தீங்கன்னா நீங்க உயர்வடவைய போறீங்க சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி போறீங்க உங்களுக்கு குரு பூர்வ புண்ணிய குருவாக வந்து அமர்கிறார் உங்களோட ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்துல ஸ்தானத்துல வந்து குரு அமர்றதுனால பாத்தீங்க அப்படின்னா இதுவரை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புண்ணியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு அப்படிங்கிறது குருவோடு ஐந்தாம் இடத்தில் அமர்வதால் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது அதனால பாத்தீங்க அப்படின்னா பொன்பொருள் சேர்க்கை ஏற்பட போகுது குடும்பத்துல விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப அமைப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் அதிகரிக்க போறாங்க குழந்தைகளால மகிழ்ச்சிகளை அதிகரிக்க போகுது மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைய நடக்க போகுது திருமண சுப நிகழ்வுகள் நிறைய நடக்க போகுது அதே போல சுப காரியங்கள் சுப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னாக்க குடும்பத்துல அடிக்கடி நிகழ்த்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னே சொல்லப்போகுது சமுதாயத்தில் உங்களுக்கான கௌரவம் அந்தஸ்து மரியாதை இவையெல்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் குரு பயிற்சியால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா குல தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது குலதெய்வத்துக்கு அருள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் உங்கள் என்ன ஓட்டங்களில் பாத்தீங்கன்னாக்க ஒரு குரு ஆற்றல் அப்படிங்கிறது நிரம்ப கூடிய ஒரு காலகட்டம் குரு சிந்தனை உங்களுக்குள்ள மலரப்போகுது அது மட்டும் இல்லாமல் குருவாகவே உங்களது எண்ணங்கள் செயல்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இருக்க போது எல்லோருடையும் வாழ்த்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வரப்போகுது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுது பெரிய பெருமை சேர்க்க போறாங்க அந்த வகையில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பயிற்சியாக இருக்குது இன்னொரு விஷயம் பார்வை பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் குரு உங்க ராசியையே நேரடியாக பார்க்குறாரு எப்படி பாக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் பார்வையாக அவர் இருந்த இடத்திலிருந்து பார்க்கறதுனால இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க பட்டால் குரு பார்வை பட்டாலே கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி குரு உங்களை பார்க்கறதுனால குருவோட தன்மைகள் அனைத்தும் உங்களுக்குள்ளே இறங்க போகுது குருவோட தன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க குரு அப்படிங்கிறவர் வழிகாட்டி ஆசிரியர் அது மட்டும் இல்லாம நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் நீதியார் இருக்கக்கூடியவர் அறத்தை போதிக்கக்கூடியவர் நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வரப்போகுது உங்கள் எண்ணத்தில் மாற்றம் செயலில் மாற்றம் சிந்தனையில் மாற்றம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள குடுவோட தன்மை அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்க போகுது குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க போகுது சமுதாயத்தில் உங்களோட அந்தஸ்து உயரப்போகுது மரியாதை அதிகரிக்க போகுது வனத் வணக்கத்திற்குரிய ஆளாக நீங்கள் மாறப்போகிறீர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் குருவோட பார்வையால உங்களுக்கு நடக்கப் போகுது எண்ணங்கள் ஈர ஈடேற போகுது நினைத்தது நினைத்த மாத்திரத்திலே நடக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரப்போகுது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்க குரு பார்வையால உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் உடல் அமைப்புகள்ல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒரு பொழிவு தெரிய போகுது உடல்ல ஒரு பிரகாசம் ஒரு பொழிவு அப்படிங்கிறது மாற்றம் ஏற்பட போகுது இதுவரையும் பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய மனநிலையில் இருந்த ஒரு பரந்த மன சிந்தனை அப்படிங்கிறது வரப்போகுது சிந்தனை தெளிவு வரப்போகுது அதே போல் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு யோசிச்ச காலம் போய் எல்லாருக்குமா யோசிக்கக்கூடிய சிந்தனை மலரப்போகுது பொது சிந்தனை உயரப்போகுது பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் உயிர் போகிறது அதற்கான வருமானம் உங்களை தேடி வரப்போகுது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் குறு பார்வையால் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நிகழ்வுகள் உங்கள் உடலிலே உயிரிலே குரல் கலந்து நிற்க போகிறார் குரு அப்படிங்கிறவரை எல்லோரும் மக்களுக்கும் நன்மையை வழங்கக்கூடியவர் குரு ஆற்றல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேராற்றல் இப்படிப்பட்ட குரு அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது தனத்தை வாரி வழங்கக்கூடியவர் பொன் பொருளை சேர்க்கக்கூடியவர் உம் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியவர் பெரும் பணத்திற்கு சொந்தக்காரர் இப்படிப்பட்ட நிகழ்வு கணத்தும் இத்தனையுமாக நீங்கள் மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மகர ஏற்படுது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில பார்த்தோம் அப்படினாக்க ஒன்பதாம் பார்வையாக மற்றொரு சிறப்பு பார்வையா அவர் குருவும் பார்க்கிறார் அப்ப ஒன்பதாம் இடத்தை பாக்குறதுனால பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அதே போல தந்தை வழி தந்தை வழியில் இருந்து வந்த சொத்துக்கள் மற்றபடி தந்தை மூலமாக கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதே போல வெளியுலகில் மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம் பயணங்கள் செல்லக்கூடிய அதாவது ஆன்மீக பயணங்களில் நாட்டம் வரக்கூடிய காலகட்டம் பயணத்தால் லாபம் வரக்கூடிய காலகட்டம் அதே போல பூர்வீக அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆமா ஒற்றுமை பல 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 பலப்படக்கூடிய காலகட்டம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் ரொம்ப அழகான அற்புதமான குறு பயிற்சி மகர ராசி அன்பர்களுக்கு அது மட்டும் இல்லாம பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குறு பார்க்கிறார் பார்க்கிற இடத்தை அதிகப்படுத்துவார் நினைத்ததெல்லாம் லாபமாக பொன் சேர்க்கையாக சேமிப்பாக மாறக்கூடிய காலகட்டம் சேமிப்பிலிருந்தே வருமானம் வரக்கூடிய காலகட்டம் திடீர் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்குது அதே போல உங்களுக்குள் மறைத்து வைத்திருந்த திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம் நமக்குள்ள இவ்வளவு திறமையா இருந்துச்சு நம்ம இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு உங்களே பார்த்து வியந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குறு பயிற்சி குறு பார்வையால் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லணும் அதே போல ஒரு அருமையான அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு பதினோராம் இடம் என்பது உழைப்பில்லா வருமானம் லாபம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அதே போல மூத்தவர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குருக்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு அதே போல உம் வயது மூத்த சகோதரர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு அவர்களுக்கும் உங்களுக்குமான நட்பு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் நீங்க உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட வாழ்க்கையில மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் அடைய போறீங்க இந்த மகர ராசி ராசினியர்களை பொறுத்தளவுல ஒரு பணம் வரும் ஒரு அதிர்ஷ்டகரமான பணம் தரும் பொருள் தரும் அதிர்ஷ்டகரமான ஒரு குறுப்பயிற்சி அருள் தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான குறு பயிற்சியாக மகர அமைகிறது இனி எல்லாமே உங்களுக்கு நல்ல காலம்தான் ஒரு யோகமான அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும் இந்த பயிற்சி உங்களுக்கான பயிற்சி அதே நேரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் நீங்க இந்த காலகட்டத்தில் அடைஞ்சே தீருவீங்க அப்படிப்பட்ட அற்புதமான பயிற்சியாக இந்த குறுப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா உத்திர இதில் மூன்று நட்சத்திரங்கள் பயணம் பண்ணுது அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வண்டி வாகனங்கள் வாங்குறது வண்டி வாகனங்களை சீரமைக்கிறது வீடு கட்டுறது அதே போல வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கி விற்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சூப்பராக இருக்க பொழுது முயற்சிகள் பலிதமாகும் முயற்சிகள் வெற்றியடையும் முயற்சிகளில் லாபம் உண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் ஈரேடும் பொது பொருள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் பணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்க காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு எண்ணம் ஈரேடக்கூடிய ஒரு அமைப்பு பல வழிகளில் வருமானத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு ஆக மொத்தத்தில் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கியம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நீங்க செய்த அனைத்து பாக்கியங்களுக்கும் இப்போது பாத்தீங்கன்னாக்க அது அனைத்துமே உங்களுக்கு சந்தோஷமாக பொன்னாக பொருளாக மகிழ்ச்சியாக ஆஹ் குருவாக மரியாதையாக கௌரவமாக வெளிப்படக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஏற்படும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னாட்டாக்க அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னு திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத சந்தோஷம் மகிழ்ச்சி விஐபிக்கள சந்திப்பு ஆமா கூட்டு தொழில்கள் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயும் வெற்றி அடையக்கூடிய தன்மை போகிற இடமெல்லாம் எதிர்பா அளவுக்கு அதிகமான மரியாதை ஆமா எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீதிமானாக நமக்கு விஷயங்கள் ஆமா பல பிரச்சனைக்கு தீர்வு இருக்கக்கூடிய தன்மை இவெல்லாம் உங்களுக்கு வரும் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும் அது மட்டும் தங்கம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு ஆமா குழந்தை மற்றும் மனைவிக்கு பார்த்தீங்கன்னா தேவையான விஷயங்களை செஞ்சு தரக்கூடிய ஒரு அமைப்பு அவர்கள் உங்களை உங்களை உயர்வடைய செய்வதற்கு அது மட்டும் உங்கள் மகிழ்ச்சிக்கு அவர்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள் அது மட்டும் வருமானம் நல்லா வரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக சிறப்பான பயிற்சியாக நல்ல பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா